அவுதுல்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 833வது நாளை எட்டியிருக்கிறது. 733வது நாளில் இந்த போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்தது. அக்டோபர் 10 வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிக்கு இன்றோடு 100 நாள் நிறைவடைகிறது. இது போர் நிறுத்தம் என்பதா இல்லையேல் ஒரு போராட்டத்தின் ஒரு பகுதி. அதில் இஸ்ரேலுடைய கொலைகள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. இப்போ பனியும் குளிரும் சேர்ந்து அந்த மக்களை சற்று கொடுமைப்படுத்துகிறது. இத்தனையும் கடந்து பாலஸ்தீன் தனி பாலஸ்தீனத்தை நோக்கி நகர்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. நம்ம ட்ரம்ப் திடீர்னு ஐக்கிய நாடுகள் சபைக்கு எதிராக ஒரு அறிவிப்பு என்னன்னா, காசா பீஸ் கவுன்சில் இல்லை மெம்பராக சேர்றதுக்கு 60 நாடுகளுக்கு அழைப்பு கொடுத்துருக்காரு. ஒவ்வொருவருக்கும் கட்டணம் 9,000 கோடி. அதாவது அவங்க இந்த கட்டணம் 3 வருஷத்துக்கு அல்லது 3 மாசத்துக்கு என்று பேசப்படுகிறது. அதன் பிறகு அவர்களை மெம்பர்ஷிப்பு ரினியூ பண்ணிடணும். எந்த ஒரு நாட்டையும் அதில் உறுப்பினராக வைப்பதற்கு அல்லது நீக்குவதற்கு அடால்தடி அதிகாரம் ட்ரம்புக்கு உண்டு. ஒரு பயங்கரமான ஆனால் முட்டாள்தனத்தின் முதிர்ந்த அறிவிப்பு ஒன்று. உலக நாடுகள் எதுவும் ஏற்றுக்கொள்ளவில்லை. காசா 364 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு பகுதி. அதில் இப்போ 50% எல்லோ லைனுன்னா இஸ்ரேலு கையில் இருக்கு. அவன் போகணும். அதை நிர்வகிக்க பீஸ் கவுன்சிலாம் அவங்களுக்கு 60 நாடு வேணுமா? இதெல்லாம் தன்னிச்சையான அறிவிப்பு. இப்போ நெதன்யாஹூ என்ன சொல்லனா, என்ன கேட்காம எல்லாமே செய்துக்கிட்டு இருக்கியா? காசால National Committee for Administration of காசான்னு ஒன்று போட்டிருக்கீங்களா, என்ன கேட்டியலா அப்படின்னு. அவர் யாரை குறை சொல்றாருன்னா ட்ரம்ப்போட மருமவன் குசாரை தான் என்ன நீக்கிட்டு அங்கே ஒரு கமிட்டியை போட்டுட்டாரு அப்படின்னு அவரு புறப்பட்டுக்கிட்டு கிடக்காரு. எப்படியோ பாலஸ்தீன பீஸ் கமிட்டி, அதாவது பீஸ் பிளான் அல்லது பீஸ் வாரியம், அமைதி வாரியம் எக்கேடும் கெட்டு போகுதுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க Hamas. National Committee for the Administration of Gaza, காசாவை நிர்வகிப்பதற்கான தேசிய குழுமம் முழுக்க முழுக்க பாலஸ்தீனர்களால் ஆனது. அதை ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னே சொல்லிட்டாங்க. இப்போ டாக்டர் அலி ஷாத்தி என்ன சொல்லுவாருன்னா, பதவி பிரமாணம் எடுத்த உடனே, நான் காசாவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் கட்டி எழுப்பதற்கு வரல, அந்த மக்களுடைய இந்த பூமி நம்மளுடையது என்ற உணர்வையும் சேர்த்து கட்டி எழுப்பதற்கு தான் நான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். I will build not only the structures but all the spirit of the people, hope of the people. மக்களுடைய நம்பிக்கை, மக்களுடைய உணர்வுகள் இவைகளையும் சேர்த்து கட்டி எழுப்புவதற்காக தான் வந்திருக்கிறேன். என்னுடைய அதாரிட்டி அதாவது நான் எப்படி இந்த பதவியை பெற்றேன் என்பது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானம் 2803, இதில் தான் அந்த 20 பாயிண்ட் ப்ரோக்ராம் வந்தது. 2803இன் கீழ் வந்த அதாரிட்டி என்று சொல்லுகிறார். அவர் கொஞ்சம் ட்ரம்ப் அப்படி ஓரங்கட்டின மாதிரி பேசுகிறாரு. அந்த ஆண்மையை பாராட்டுகிறோம். இப்போ ஐக்கிய நாடுகள் சபைக்கு எதிராகத்தான் ஒரு சபையை ட்ரம்ப் உருவாக்க பார்க்கிறாரு. அதனால ஏகபோக உலக அதிபதியாக மாறும் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்று எல்லோரும் ஒருமித்த குரலில் சொல்லிவிட்டார்கள். அதனால காசா பீஸ் பிளான்ல ஹமாஸ்ல இருந்து பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாதில் இருந்து இதுல இஸ்லாமிய போராளிகளுக்கு இடையில பயங்கர சந்தேகங்கள் இருக்கிறது. அவர்கள் இந்த தேசிய குழு for the administration of Gaza, காசாவை நிர்வகிப்பதற்கான தேசிய குழு எங்களுடைய அச்சீவ்மெண்ட்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய சதிகள் நாங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது உருவாவினுடைய சில பணிகள், அது கொஞ்சம் இஸ்ரேலுடைய கெடுபிடிக்கு அப்பால் நின்று செய்கிறது. கெடுபிடினா தண்ணி கிடையாது, அவங்க பில்டிங்களுக்கு கரண்ட் கிடையாது, அதையும் சகித்து கொண்டு அவர்கள் வேலை செய்கிறார்கள். அவர்கள் அண்டர் 3 என்று சொல்லக்கூடிய காசாவில் வாழக்கூடிய 3 வயதுக்கு குறைந்த குழந்தைகளுக்கான வேக்சினேஷன், அதாவது தடுப்பூசியை நாங்கள் முழுமையாக போட்டு விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இனிமே அடுத்தால ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டு ஒரு ரெண்டாவது முறையாக இன்னொரு முறை இந்த தடுப்பூசிகளை போட வேண்டும். அதற்கான ஸ்டாக்கை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு அவர்களுக்கு தடுப்பூசி போதுமான அளவுக்கு போடப்பட்டு விட்டது. இதனால ஒரு செய்தி இல்லை, காசால நடக்கக்கூடிய அவ்வளவு இந்த குளிர் சாக்கடை இதுக்கெல்லாம் இடையில கூட இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ்ல யாரும் இறந்ததா இல்லை. ஆனால் குளிரில் இறந்ததா குழந்தைகள் இறந்ததா இருக்குது. அடுத்தது உருவா இன்னொன்று செய்திருக்கு, காசாவில் உள்ள ஸ்கூல் எல்லாம் நாங்கள் ஒரு விதமாக மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் எங்களுடைய, அதாவது உருவான்னு சொல்லுது United Nations Relief and Works Agency, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உணவு வழங்குதல் முதலாய சமூக சேவைகளை செய்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இதுக்கு எதிராக நெதன்யாகு காலம் முழுவதும் போர் தொடுத்துக்கிட்டு இருக்கான். பல கட்டடங்களை அவங்களுடைய சொந்தமான கட்டடங்களை இடித்து விட்டான். சட்டம் போட்டு அவங்களுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கொடுக்கக்கூடாதுலாம் கொண்டு வரான். அதையும் தாங்கிக்கிட்டு அவங்க வேலை செய்கிறாங்க. அதில் நாங்கள் பள்ளிக்கூடங்களை நிர்வகிப்பதற்கு எடுத்த முயற்சி பெருசு தான். அதை விட பெரிய முயற்சி அங்கே உள்ள 1000 டீச்சர்ஸ், 1000 டீச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கு மேலே இருக்கும். அந்த பாலஸ்தீன ஆசிரியர்கள் தங்களுடைய ஏற்படக்கூடிய அபாயங்களை பற்றி கவலைப்படாமல், தங்களுடைய உணவு இதை பற்றி கவலைப்படாமல், ஏன் தங்களுக்கு தரக்கூடிய மினிமம் மிக குறைந்த சம்பளத்தை பற்றி கூட கவலைப்படாமல் தொடர்ந்து வகுப்புகளை நடத்தி கொண்டிருப்பது எங்களுடைய இதயத்தை தொடுகிறது. அவர்களுடைய தியாகமே பெரும் தியாகம். என்டூரிங் ஆல் டிஃபிகல்டிஸ் என்ற சொல்லை அவர்களுடைய அறிக்கையில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். எல்லா கஷ்டங்களையும் தாங்கி கொண்டு. இந்த என்டுவருங்கிறதுக்கு சபருங்கிறது வார்த்தைக்கு இப்போ உள்ள பல டைமென்ஷனல் மீனிங்கில் இதுவும் வருது. பாலஸ்தீனத்தில் அதுக்கு பேர் ரெசிலன்ஸ், என்டூரன்ஸ், ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ்ன்னு அதுக்கு முன்னாடி இருந்து அது இப்போ கூட சேர்த்துக்கிட வேண்டியது. இவர்களுடைய சபர் தான் இந்த மக்களை இப்பொழுது அவங்களுக்கு கல்வி கிடைக்குது, அதில் அந்த மக்கள் ஆர்வம் காட்டுறாங்கிறது மட்டும் இல்லை, தாயை, குழந்தைய, அண்ணனை, தம்பியை எல்லாம் இழந்தவர்களுக்கு ஒரு டைவர்ஷனாகவும் இருக்குது. வந்து ஏதோ என்கேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல எல்லாம் முக்கியம், உருவாவே தன்னோட அறிக்கையில் சொல்லுது, there is a semblance of daily life. அதாவது நித்திய வாழ்க்கை நடந்து கொண்டு இருப்பது போல ஒரு தோற்றம் தருகிறது. இந்த தோற்றம் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. We will not be killed and we will have a future. நம்மையும் கொலை செய்து விடுவார்கள் என்ற அச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு வருது. ஆனால் அதே நேரத்தில் அவர்களுக்கு வாழ்க்கையில் சின்ன நம்பிக்கையும் ஏற்படுகிறது. அப்போ அந்த தாக்குதல்களால் என்னமெல்லாம் பெரிய சேதாரங்கள் மன ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை காட்டுகிறது. இதை உருவாயின அறிக்கையின் கடைசி இது சொல்லுது. இவ்வளவு எது கடையில் நடக்குது தெரியுமா? Systematic eradication of educational institutions by Israel. Israel நன்கு திட்டமிட்டு அங்கே இருக்கக்கூடிய கல்விக்கூடங்களை ஒழிக்க பார்த்த நிலையிலும் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது மேக்கரையில் என்ன தெரியுமா செய்யணும், 230 கிறிஸ்டியன் ஸ்கூல் டீச்சர்ஸை உள்ளே போகாமல் பார்த்துருக்கான். ஜெருசலத்தில் 230 கிறிஸ்தவ ஆசிரியர்கள் கிறிஸ்தவ ஸ்கூலில் போய் படித்து கொடுக்கறத பல காரணங்களையும் சொல்லி நிறுத்தியிருக்கான். ஏன்னா அங்கே அந்த கிறிஸ்தவ குழந்தைகளுக்கு பாலஸ்தீனை நம்ம பூமின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய பாடத்திட்டம் இல்லையா. அங்கே கிலாஃபத்துக்கு கீழே இருந்தது, இந்த பூமி எல்லாருக்கும் சொந்தங்கிறது, முஸ்லீம்களோட அட்மினிஸ்ட்ரேஷனில் தான் எல்லாரும் நல்லா இருந்தாங்கங்கிறது போன்ற பாடங்கள் போய்கொண்டு இருக்கிறதா. அதனால் வந்து அந்த டீச்சர்ஸை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நிறுத்தினா, அதுக்கு காரணம் என்ன சொல்லன்னா, சிஸ்டமேட்டிக் க்ளோசிங் ஆஃப், அதாவது அந்த ஸ்கூலில் சிஸ்டமேட்டிக்காக எப்படி காசால பண்ணானோ அதே மாதிரி பல காரணங்களையும் சொல்லி க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்கான். Various pretensions not allowing renovation, இடிஞ்சு போன கட்டடங்களை திரும்ப கட்ட விடுகிறது, பாத்ரூமை சரி பண்ண விடுறது இல்லை, இப்படியே பள்ளிக்கூடங்களை நாசமாக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பாலஸ்தீன இஸ்லாமிய போராளிகள் 14 தாக்குதலை நேற்றும் முந்தைய நாள் 17 தாக்குதலையும் நடத்தியிருக்கிறார்கள். இப்ராஹிம் மாஸ்க்கு ஒரு பெரிய, இப்ராஹிம் பள்ளிவாசலுக்கு ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது என்பதை அங்குள்ள முப்தி அறிவித்திருக்கிறார். அல் அக்ஸால இது செட்டிலர்ஸோடைய கிரைம் நடக்குது. ஆனாலும் மெஹராஜ் தினத்தில் கூடிய ஏராளமான மக்கள் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார்கள். இப்போ ஈரானை பற்றி நம்ம ஒரு வார்த்தை சொல்லணும்னா, ஈரான்ல இஸ்லாமிய ஆட்சிக்கு ஆதரவாக இஸ்தான்புல்ல பயங்கரமான ஒரு ஊர்வலம் நடந்திருக்கிறது. அதில் பல லட்சம் மக்கள் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். 32 மொசாது ஏஜென்ட்ஸ் இந்த இதுக்கிடையில அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவர்களுக்கு விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை வழங்குவேன். அதை வந்து ட்ரம்ப் வந்து இங்கே என்ன தண்டனை தான் கொடுக்கணும்னு சொல்ல, நீ ஒன்றும் இங்கே கிரிமினல் ஜஸ்டிஸ் கிடையாது அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதே சமயத்தில் அவர் திரும்ப சொல்லக்கூடிய terrorist Trump, Trump is the culprit போன்ற வார்த்தைகள் போய்கொண்டு இருக்கின்றன. ஸ்வீடன்லையும் ஒரு பெரிய demonstration against Israel and US. அமெரிக்காவும் இஸ்ரேலும் இன்னும் காசாவில் கூட்டுப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு பெரிய ஊர்வலம் நடந்திருக்கிறது. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.